தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவனும் திமுக முன்னாள் நிர்வாகியுமான ஜாஃபர் சாதிக் போதைப் பொருட்கள் விற்பனை மூலம் கிடைத்திருக்கக்கூடிய பணத்தை வெள்ளையாக்குவதற்காக Tamilnadu பாடநூல் கழகத்தை பயன்படுத்தி இருப்பதாகவும் இதற்கு அதிகாரிகள் துணை புரிந்திருப்பதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பாக தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் விரிவாக பதிவிட்டு சில ஆவணங்களையும் இணைத்திருக்கக்கூடிய annamalai, ஜாஃபர் சாதிக்கின் நிறுவனம் Tamilnadu பாடநூல் கழகத்தின் ஒப்பந்ததாரர் நிறுவனமான ஸ்ரீ அப்பு டைரக்ட் என்ற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து பொருட்களை வாங்கியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று காலகட்டத்தில் தனது நிறுவனத்தில் முதலீடு செய்தது செய்திருப்பது அமலாக்கத்துறையின் முழுமையான விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தான் அப்பு டைரக்ட் நிறுவனம் Tamilnadu பாடக்கழகத்துடன் ஒப்பந்தம்